Praise Lord. இன்றைக்கு உங்களுக்கான ஆசீர்வாத வார்த்தை, கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள் என்று ஏசாயா இருபத்தாறு நாலில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஏழாவது மாசத்துல கடைசி நாள்ல இப்ப நம்ம இருந்து கொண்டு இருக்கிறோம். தேவன் நம்ம கூட தான் இருக்கிறாரு. அனுதினமும் நம்மளை பலப்படுத்தி கொண்டு இருக்கிறாரு. இந்த நாளை நம்ம தொட்டதுக்குமே தேவன் தான் காரணம். ஏன்னா நம்மளை உயிரோட பாதுகாத்து வைத்திருக்கிறாரு. எத்தனையோ பேருக்கு இந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்காது. ஆனா தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறாரு. ஏன்னா அவருடைய பிள்ளைகள் என்னைக்குமே வெக்கப்பட்டு போகக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறாரு. அப்படிப்பட்ட நல்ல தேவன் நம்ம கூட இருக்கும்போது நம்ம எதை குறித்தும் பயப்படக்கூடாது. இப்படிப்பட்ட நல்ல தேவன் நம்ம கூட இருக்கும்போது நீங்க எதை குறித்தும் பயப்படக்கூடாது. அவருடைய வார்த்தைகளை பிடித்துக் கொள்ளுங்க. அவர் சொன்ன எல்லா வாக்குத்தத்தங்களையும் நம்புங்க. கண்டிப்பா தேவன் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய வல்லவரா இருக்கிறாரு. இதுவரையும் காணாத எல்லா சந்தோஷத்தையும் தேவன் இனி வரப்போற நாட்கள்ல உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. இந்த மாசத்துல கூட கடைசி நாளா இருக்கே அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. தேவன் அந்த நாள்ல கூட அற்புதம் செய்ய வல்லவரா இருக்கிறாரு. அதனால அவரை நம்புங்க, அவரை பிடித்து கொள்ளுங்க. கண்டிப்பா தேவன் உங்க கூட இருந்து பலப்படுத்துவார். ஆமீன். Blessing for better day. God bless you.